Welcome to STK Maths 2.0 YouTube channel. தீர்க்க Solve 5x - 6 equal to 3x plus. இதை தீர்க்கணும். தீர்க்கணும் அப்படின்னா இதில் ஏதாவது வேரியபிள் இருக்கும், அதாவது லெட்டர் இருக்கும். அந்த லெட்டரோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன லெட்டர், என்ன எழுத்து இருக்குது? எக்ஸ் இருக்கா? அந்த எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க. 5x இது ப்ளஸ் 3 எக்ஸு இடது பக்கம் கொண்டு வாங்க, மைனஸ் 3 எக்ஸாக மாறும். ஈக்குவல் டு 2, இது மைனஸ் 6 இங்கே வந்தால் ப்ளஸ் 6ஆக மாறும். 5 எக்ஸில் 3 எக்ஸை கழிச்சிட்டோம் அப்படின்னா 2 எக்ஸு, ரெண்டையும் ஆறையும் கூட்டினா 8. இப்போ பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் டு 8 அப்படியே தான் இருக்கும். இந்த 2 இங்கே எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்கா? இங்கே வந்தால் வகுத்தலாக மாறும். இப்போ பாருங்கள், கேன்சல் பண்ணுங்கள். ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4. இதான் என்னது நமக்கு தேவையான ஆன்சர். Thank you.